என்னை பொறுத்த இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படு பயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றனர் ஏன் ஏபிபி நேரம் கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அடுத்த கட்டமாக சொல்ல போனால் இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்பு குடுகளை கண்டுகொண்டிருக்கின்றோம் அதாவது இன்று முப்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை சந்திரிக்க ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது இப்போது மனித புதைகுலிகள் மாத்திரமல்லாமல் போதை பொருட்களும் புதை குழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன இதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றன ஆகவே இந்த ஆட்சி முறை ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் இந்த அரசியல் யாப்பில் இருந்து முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்கின்ற போது அந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் இன்றைய நாளில் கொண்டு வரப்படுகின்ற ஜனாதிபதியின் உரித்துரிமைகள் நீக்குதல் சம்பந்தமான இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் தனது எழுபத்தி ஓராவது வயதில் ஒரு முதுநிலை அடைந்த நிலையில் இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்திருந்தார் இந்த ஆட்சி முறையில் தொடர்ந்து பிரேமதாஸ் அவர்கள் டிபி விஜயதுங்க அவர்கள் அடுத்ததாக சந்திரிகாமியார் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ மைத்ரிபால ஸ்ரீசேனர் மற்றும் ரணில் விக்ரமசிங்க கோத்தபாயா போன்ற எட்டு ஜனாதிபதிகள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள் இந்த ஆட்சி முறை எவ்வாறு இருந்தது அவர்கள் எவ்வாறு நடாத்தினார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு ஒரு தமிழ் தேசிய சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை ஆராய்கின்ற போது ஒரு ஜனநாயக ஆட்சி முறை என்பதற்குள் ஒரு சர்வாதிகாரத்தை புகுத்திய ஒரு ஆட்சி முறையாகத்தான் இதை பார்க்க முடியும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட சோல்பெறி அரசியல் திட்டத்தில் இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் நான்கு காணப்பட்டன அந்த ஏற்பாடுகளை அகற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டது அடுத்த கட்டமாக ஜே ஆர் என்ன செய்தார் என்றால் அந்த அரசியல் யாப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை எங்களுக்கு என்ன செய்தது நாட்டுக்கு என்ன செய்தது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும் இந்த ஜே ஆர் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்து அடுத்த ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார் இந்த சட்டம் அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றியது குற்றவாளிகளை தப்பிக்கவும் செய்தது இந்த சட்டம் என்னை பொறுத்த மட்டில் இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படுபயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அளிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றது ஏன் கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அடுத்த கட்டமாக சொல்ல போனால் இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்புக்கூடுகளை கண்டு கண்டுகொண்டிருக்கின்றோம் அதாவது இன்று இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை சந்தரிக்காமல் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றது ஆகவே இந்த ஆட்சி முறை ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் இந்த அரசியல் இருந்து முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்பதால் எங்களுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்கின்ற போது அந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் எதிர்கட்சியில் உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள் ஜனாதிபதி ஆட்சி முறை அகற்றப்பட வேண்டும் என்று ஜே ஆர் ஜெயவர்தனா ஜனாதிபதியாக இருந்த போது இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை உதவாது என்று சொன்னார் அதன் பிறகு சந்திரிக்க அம்மையார் ஆட்சிக்கு வந்த போது சொன்னார் ஆறு மாத காலத்திற்குள் அல்லது ஒரு வருட காலத்திற்குள் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை அகற்றுவேன் என்று சொன்னார் அடுத்து ஒவ்வொருவரும் எதிர்கட்சியிலிருந்து கஷ்டப்படுகின்ற போது அடக்கப்படுகின்ற போது ஒடுக்கப்படுகின்ற போது ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை வெறுக்கின்றார்கள் ஆனால் ஜனாதிபதி ஆனதன் பின்னர் ஆட்சி முறையை அவர்கள் அலங்கரிக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டுக்கு கடமை செய்திருந்தால் அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கொடுப்பனவுகள் இருப்பதை பாதுகாப்பு இருப்பதை பற்றி நாங்கள் குறைகூறவில்லை ஆனால் அளவுகடந்த ஆடம்பர ரீதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஜனாதிபதியாக இருந்தார் என்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன சொல்ல போனால் கிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட படையினர் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன மாளிகை வாசிகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் சாதாரண மக்களின் நிலைமையை பார்த்தால் எங்களுடைய நாடு பங்குரோத்து நிலைக்கு சென்று இருக்கின்றது நாங்கள் உயர்மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்புரிமைகளை சாதாரண மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வழங்கி இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் ஒரு ஜனநாயக நாடு மக்களாட்சி நாடுகளில் மக்கள்தான் முக்கியமானவர்கள் மக்கள்தான் தலைவர்கள் என்றெல்லாம் வரைவிலக்கணங்கள் காணப்படுகின்றன ஆனால் சிறப்புரிமையை அல்லது கூடுதலான உரிமையை அனுபவிப்பவர்கள் இந்த ஆட்சியாளர் அதிலும் ஜனாதிபதி ஆட்சி முறையில் மிக கூடுதலான சிறப்புரிமைகள் உரித்துரிமைகள் அனுபவிக்க கொண்டு அனுபவிக்கப்படுகின்றன அந்த வகையில் பார்க்கின்ற போது மேலதிகமாக அளவுக்கு அதிகமாக ஆடம்பர ரீதியாக இந்த மக்களிலிருந்து மிகவும் உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து அனுபவிக்கப்படுகின்ற அந்த உரித்துரிமைகள் அகற்றப்படுவதில் எந்த பிழையும் இருக்க முடியாது ஏனென்றால் இது மக்களையும் ஆளுகின்றவர்களையும் பாரிய இடைவெளிக்கு உட்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக காணப்படுகின்றது ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த அளவு கடந்த சுகபோகங்களை சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கின்ற நிலைமை உண்மையில் இருக்கக்கூடாது என்பதுதான் எனது நிலைப்பாடு உண்மையில் உங்களுக்கு தெரியும் ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றவர் அரசின் தலைவராக இருக்கின்றார் அரசாங்கத்தின் தலைவராக இருக்கின்றார் ஆட்சித்துறையின் தலைவராக இருக்கின்றார் ஆயுதப்படைகளின் தலைவராக இருக்கின்றார் இவ்வளவு தலைமைத்துவத்தையும் வகித்துக் கொண்டு இந்த நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கின்றதா பொருளாதார செழிப்பை கண்டிருக்கின்றதா ஜெயர் ஜெயவர்தனா சொன்னார் நான் ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார் ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார் சித்திரவதை கூடங்கள் தான் இங்கு ஆக்கப்பட்டிருக்கின்ற ஒழிய சிங்கப்பூராக ஆக்கப்படவில்லை என்பதை நாங்கள் அனுபவத்தில் சொல்லுகின்றோம் இப்போது நாட்டில் பல புதைகுலிகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றன அது சத்துருக்கொண்டானாக இருக்கலாம் கொக்கட்டிச்சோலியாக இருக்கலாம் கிழக்கு பல்கலைக்கழக படுகொலையாக இருக்கலாம் வீரமுறை படுகொலை குமுதிரி படகு படுகொலை என்று நாங்கள் பல புதைகுலிகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள் நாங்கள் என்று சொல்வதை விட இந்த ஆட்சியாளர்கள் செய்திருக்கின்றார்கள் இப்போது போதை வசுக்கள் கூட புதைகுலிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன அந்த அளவுக்கு அவர்களை விசாரிக்கின்ற போது அப்படிப்பட்டவர்களுக்கு உயர்ந்த மட்டங்களோடு கூட மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன என்று எங்களுக்கு ஊடகங்கள் செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றன ஆகவே இந்த ஜனாதிபதியாக இருந்தவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களை முதன்மையுள்ளவர்களாக மாற்றிவிட்டு மக்களை அதள விதள பாதாளத்தில் தள்ளி இருக்கின்றார்கள் ஆக இவர்கள் செய்த சேவைகளை விட மக்கள் பட்ட அவஸ்தைகள் தான் கூடுதலாக இருக்கின்றது உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை சொல்கின்றேன் மிருசிவில் சாவகச்சேரியில் மிருசிவில் என்ற இடத்தில் எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள் அதிலும் ஐந்து வயது ஒரு குழந்தை கழுத்துகளை அறுத்து கொலை செய்யப்பட்டார் இந்த விடயங்களை செய்தவர் சுனில் ரத்நாயக்கா என்று சொல்லப்படுகின்ற ஒரு படை அதிகாரி அந்த விடயம் உண்மையில் நீதிமன்றத்திற்கு சென்ற போது அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது அடுத்ததாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு சென்ற போதும் மரண தண்டனை வழங்கப்பட்டது அப்படிப்பட்ட அப்பாவிகளை படுகொலை செய்த ஒரு பயங்கர குற்றவாளியை ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்திருக்கின்றார் அப்படி என்றால் இங்கு இனவாத ரீதியான செயற்பாடுகள் தான் அளவுக்கு அதிகமாக நடைபெற்றிருக்கின்றது இப்படியெல்லாம் செய்தவர்களுக்கு உச்சமான மகோன்னத சிறப்புரிமைகள் அல்லது ஒரு டாம்பிகமான வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இந்த நாடு ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடல்ல வங்குரோத்து நிலையை காணப்படுகின்ற நாட்டில் ஒரு சொர்க்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்ற போது நரகத்தில் எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இதில் சமத்துவமும் இருக்காது சம உரிமையும் இருக்க முடியாது அதேபோன்றுதான் ஜிஆரின் ஜெ காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும் கருப்பு யுலை மிக மோசமான ஒரு கருப்பு யூலை மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் அளிக்கப்பட்டார்கள் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது இதுவும் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சிக்கு தான் நடைபெற்றது அந்த அந்த காலத்தில் ஆசனங்களில் நாற்பது ஆசனங்கள் இருந்தன வைத்துக் கொண்டு அவர் அடாவடியாக செயல்பட்டாரை ஒழிய மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விதத்தில் அவர் செயல்படவில்லை எனவே இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் செய்கின்றவர்களுக்கு நாங்கள் அவர்கள் நாட்டுக்கு சேவை செய்திருந்தால் அளவாக நீங்கள் அவர்களுக்குரிய சலுகைகளை வழங்கலாம் ஆனால் அளவு கடந்த சலுகைகளை விளங்குவது என்பது அது பொதுமக்களை அதள பாதாளத்தில் இருத்தி எங்கோ இருந்து கொண்டு ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சி முறையாகத்தான் இருக்க முடியும் ஆகவே மக்களுக்கு நாங்கள் சிறப்புரிமை அளிக்க வேண்டும் என்று வடக்கு கிழக்கில் எத்தனையோ தொழிற்சாலைகள் மூடப்பட்டு கிடக்கின்றன இதன் காரணமாக மக்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லை ஆகவே மக்களுக்கு சிறப்புரிமை கொடுப்பதாக இருந்தால் மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும்

ஐந்திலிருந்து அவர்கள் இந்த யுத்த காலத்தில் வெற்றிடங்களை நிரப்பி பணியாற்றி வந்தவர்கள் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதினாலு ஆண்டுகள் கழித்து தான் அவர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டிருந்தன அந்த பதினாலு ஆண்டுகள் கழித்து ஐம்பது வயதிலும் நியமனம் பெற்றிருக்கிறார்கள் இவர்களாக ஆக பத்து ஆண்டுகள் தான் பணியாற்றக்கூடியதாக இருக்கின்றது இவர்களுக்கு நாங்கள் சிறப்புரிமை வழங்கவில்லை யுத்த காலத்தில் எங்களுடைய கல்வியை முன்கொண்டு செல்வதற்கு அவர்கள் உதவியவர்கள் போன்றுதான் பார்க்கின்ற போது இன்னும் விடயத்தை சொல்லியாக வேண்டும் அதாவது சுதேச துறை உள்நாட்டில் எங்களுடைய சுதேச வைத்திய துறையை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஆயுர்வேத வைத்தியம் சித்த வைத்தியம் யுனானி போன்றவற்றை நாங்கள் பல்கலைக்கழக ரீதியாக கட்டியெழுப்பினோம் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினேழில் இருந்து தொழில் வாய்ப்பு இல்லை இன்று பொறியியலாளர்களுக்கு தொழில் வாய்ப்பை பெற முடியாத ஒரு நிலைமை இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த ஆட்சி முறைகள் இதனை கொண்டு வந்திருக்கின்றது அடுத்தது மருத்துவ துறையில் மாணவர்கள் மட்டக்களப்பை பொறுத்த மட்டில் கடந்த காலத்தில் கோட்டா அடிப்படையில் முப்பத்தி ஏழு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள் இப்போது முப்பத்தி ஆறு மாணவர்களாக குறைக்கப்பட்டிருக்கின்றார்கள் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றனர் அதே போன்றுதான் எடுத்துக்கொண்டாலும் கிட்டத்தட்ட எமது நாட்டில் கிழக்கு மாகாணத்தில் மட்டும் தேவைப்படுகின்றார்கள் ஆக நூற்றி பதினெட்டு உத்தியோகர்கள் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன் நன்றி கரு சாமர சம்பநாயக மந்திரி துமா